இன்றைக்கு பார்க்குறோம் எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தால் மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரர் சொல்லிக்கிறார் ஆனால் உறுதியோடு சொல்கிறேன் பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தில் விட நம்ம திராவிட மர ஆட்சியில்தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு தொடர்ந்து செய்யப்படும் தொடர்ந்து செய்யப்படும் செஞ்சுக்கிட்டே இருப்போம் இன்னும் தொடர்ந்து நாங்கள் தான் செய்ய போறோம் அது எந்த மாற்றம் கிடையாது அதனால சொல்கிறேன் எந்த தைரியத்துல எதிர்கட்சி தலைவர் இந்த இருந்து தன்னுடைய பிரச்சாரம் தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் இடைத்தேர்தல்கள் இந்த மன்றத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார் அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய்

திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார் ஆனால் நீதிமன்றம் என்ன சொன்னது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்லை நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்ப உச்ச நீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க இது உங்களுக்கு அவமானமா இல்லையா அது மட்டும் இல்ல பொருளாதார வளர்ச்சிகளை இந்தியாவில பெஸ்ட் மாநில தமிழ்நாடு தானே நாங்க சொல்லல அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஒன்றியத்துடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது இதனால விரக்தியின் உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டாரு அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றார் அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படலை இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நாங்கள் அதை பத்தி கவலையே படலை எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீண்க்கு நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை செயல் நம்ம திறமையை காட்டணும் ஏதோ தன்னை எம்ஜிஆர்னு நினச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனால் பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை இனியும் எடுபடாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திக்கிட்டு வரோம் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புகிறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதியெடுக்கிறான் நன்றி வணக்கம்